நாம் பேச வேண்டியதெல்லாம் திமுக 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 ஒரு தீய சக்தியாக இருக்கிறது, முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள நம்ம நிறைய பேசணும். பட் திமுக நமக்கு தூக்கி தூக்கி பந்தை போட்டு நம்மளை மறைத்து வேற விஷயங்களை பேசுவதற்கு ஏற்பாடு பண்ணுது. இதுதான் ரொம்ப தப்பு. கலைஞர் ஐயா பர்த்டே வர்றதா இருந்தது இல்லையா, அந்த டைம்ல ஆட்சி வந்துடும், வந்த உடனே வேலுமணி உங்களை நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு பேசினது ஸ்டாலின் ஐயா. இன்னைக்கு வேலுமணி அவர் என்ன பண்ணிட்டாரு? அப்போ நீங்க ஒண்ணு செய்யாம ஒரு தப்பு பண்றீங்கன்னா நான் ஒண்ணு செய்வேன்னு சொல்லிட்டு அதே தப்பை பண்ணலாமா வேண்டாமா? மோடி ஐயாவாகட்டும் அமித்ஷா ஐயாவாகட்டும் முக்கியமாக சொன்னது திமுகவுடைய பிரிவினை வாதம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு சட்டசபையில. பிரிவினைவாதம் தானே இவங்க பேசுறாங்க. இவங்களை நம்பி மக்கள் போயிடுவாங்களா? நாளைக்கு தாங்க அந்த வீட்டில் கல்யாணம், நாளைக்கு தாங்க எங்கள் வீட்டில் கல்யாணம், இன்னைக்கு நைட்டே எதுக்குங்க நான் பேசினேன், நான் தான் தலைவர்னு. நாளைக்கு இவன் போய் அங்கே சேர்ந்துடக்கூடாது. யார் போய் சேர்ந்துடக்கூடாது? அன்புமணி ஐயா போய் சேர்ந்துடக்கூடாது. அன்புமணி ஐயாவுக்கு BJP மேலே நாட்டம் இருக்கிறது இயல்பான ஒரு விஷயம். இதை யார் கெடுத்திருப்பா? எந்த கூனி வந்து இந்த வேலையை பண்ணியிருக்கோம்? வேற மதத்தை பற்றி அவர் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஜெயிலர் படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி பீஸ் பீஸாக வெட்டியிருப்பாங்க, ஒன்றா சேர்க்கறதுக்கு பன்னெண்டு நாள் ஆயிருந்திருக்கும். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இந்துக்கள் நாய்கள், இந்துக்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, முட்டாள்கள், அவனுக்கு சொரணை கிடையாது, சூடு கிடையாதுங்கிற ஒரே தைரியத்தில் அவர் அப்படி பேசிட்டார்.
ஸோ இப்போ மாநில தலைவர் பதவியிலிருந்து Annamalai விலகியதை எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆன்மீக பயணம்லாம் மேற்கொண்டிருக்காரு. அடுத்ததாக அவருக்கான ரோல் என்ன இருக்க போகுது? அவர் அரசியல் எப்படி வந்துட்டு பயணத்தை இருப்பார் எதிர்பார்க்க?
தென்னாடு அவருடைய கண்ட்ரோலுக்குள்ளே வரும். இன்னைக்கு இந்தியாவில் ஆபத்தான ஒரு பகுதியாக மாறிட்டு இருக்கிறது தென்னாடு. கேரளத்தில், கர்நாடகாவில், தெலுங்கானாவில், தமிழ்நாட்டில் ஆபத்தான ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து பொதுவாக ஒருத்தரை வேலைக்கு சேர்க்குறீங்க, ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், ஒப்பீடுக்காக சொல்ல, ஒரு டிரைவராக வேலை சேர்க்குறீங்க. முதல்ல வந்து இந்த கடைக்கண்ணிக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை கொடுப்பீங்க. அவர் தூள் கிளப்பி கடையை கண்ணியெல்லாம் வீட்டுக்கிட்ட கொண்டாந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முதலாளிக்கு ஓட்டுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கு அடுத்தது நீயே சொந்த வண்டி வாங்கி ஓட்டு, அப்படி தானே நடக்கும். அப்படித்தான் BJP யில் ஒருத்தரை புடம் போட்டிருக்காங்க. இவருக்கு வந்து அடுத்தது தென்னாட்டை நோக்கி தான் கொண்டு போவாங்க. பட் டக்குன்னு ஒரு கேப் வரணும். ஒரு ஒரு தலைவர் போயிட்டு இன்னொரு தலைவர் வந்திருக்காருன்னா அந்த இடத்துல மைக்கு பிடிச்சிக்கிட்டு நம்ம டூ ஹண்ட்ரட் ருபீஸ் யூபிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இவரிடம் திரும்ப திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து உட்காந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்லு, நானே சொல்லிட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரியான அரசியல்வாதி இல்லை, நேர்மையான மனிதர். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவரை வந்து நீங்கள் பாபா கிட்ட போயிருக்காரு, அதுக்கு மேலே வேற என்ன வேணும்? என்ன பாபா கிட்ட போயிட்டு ரஜினி மாதிரி ஆயிடக்கூடாது. அது மட்டும், அதாவது ரஜினினா நான் சொல்றது கடந்த ஐந்து வருட ரஜினியாக ஆயிடக்கூடாது. ரஜினி மாதிரி ஆகணும்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் பேசிய ரஜினி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பேசின ரஜினி அப்படிங்கிற மாதிரி ஆகணும். அதுக்கான வேறு விஷயம் வேறு. பட் பாபாட்ட போயிருக்காரு, அமைதியை நாடி போயிருக்காரு. இதில் என்ன இருக்குது? எனக்கு தெரிந்து நாம் பேச வேண்டியதெல்லாம் திமுக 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 ஒரு தீய சக்தியாக இருக்கிறது, முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே நம்ம நிறைய பேசணும். பட் திமுக நமக்கு தூக்கி தூக்கி பந்தை போட்டு நம்மளை மறைத்து வேற விஷயங்களை பேசுவதற்கு ஏற்பாடு பண்ணுது. இதுதான் ரொம்ப தப்பு. ஒரு திருவிழாக்கு போறீங்கன்னா மாசாணி அம்மனை வந்து எப்படி அலங்கரிச்சிருக்காங்கன்னு பேசணும், அல்லது அந்த நகை ஏதோ ஒன்று காணாமல் போயிருக்கு, நம்மால் தான் எடுத்துகிட்டு போயிருக்கான், அதை பற்றி பேசணும். நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு டான்ஸு, ஐஸ் குச்சி இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே இருக்கக்கூடியது மேட்டரை பேசுவீங்கன்னா இது திமுக செய்கின்ற மிக தவறான ஒரு விஷயம்.
இல்ல சார், சமீபத்தில் Annamalai அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா, இதற்கு மேல வந்துட்டு வார்த்தைகள் வந்துட்டு நம்ம சிக்ஸ் அடிச்சு விளையாடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு சார். அதாவது இது அது என்ன காரணம் சார்?
காரணம் இருக்கு.
ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடோட பேசிட்டு இருந்தேன். இதற்கு மேல வந்துட்டு அந்த மாதிரியான ஃப்ரீடமா பேசலாம்.
ஐயோ அப்படி எடுத்துக்கூடாது. அதாவது இப்போ நீங்கள் வந்து இந்த இந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன வேலை செய்யணும்னு அவங்க சொல்லுவாங்க. அதில் நீங்கள் ஒரு கிரியேட்டிவிட்டியை காட்டி நல்லா வேலை செய்வீங்க. இதே நீங்கள் ஃப்ரீலான்ஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரீலான்ஸ் ஆகிட்டீங்கன்னா, ஏய் நீ அரசியல் நிருபர் தான், சினிமா பற்றிலாம் பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? நீங்கள் எதை வேணாலும் பேசலாம், சமையல் கலையை பேசலாம். அதாவது ஒரு ஃப்ரீலான்ஸ், அதாவது எனக்குன்னு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. சும்மா சாதாரணமாக இப்படி சொல்லாமல் வேறு விதமாக சொல்லணும்னா, சபரிமலைக்கு போயிட்டு வந்தவன் அந்த இருமுடியை கட்டி இருமுடியை கீழே இறக்கி வைத்த உடனேவே அவனுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் வர ஆரம்பிக்கும். அவன் திரும்ப அவனாக வருவான். நாற்பத்தெட்டு நாள் இருந்த நிலைமையிலிருந்து அந்த மண்டலத்தில் இருந்து அவர் வெளில வந்திருக்காரு. அப்படித்தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அதுக்காக தம்மடிக்க போக மாட்டார் நம்ம ஆளுங்க மாதிரி.
சார், அவசர அவசரமா பார்த்தீங்கன்னா இந்த பாஜக அதிமுக கூட்டணி உருவாக காரணம் என்ன சார்? இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடமே இருக்கக்கூடிய இல்ல போயிட்டு அமித்ஷா அவர்களை வந்து சந்திச்சு வந்திருந்தா Edapadi பழனிசாமி உடனடியாக அமித்ஷா இங்க வந்துட்டு நான் உங்க கூட்டணி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாருங்க.
அவசர அவசரமாக எங்கே நடந்தது? ஏங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பல்லக்கு தூக்கிகள் ஒரே கூட்டணியில் இருக்காங்க. அதை பற்றி பேசாமல் நடு நடுவில் நீங்கள் கழட்டி விட்டால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய பணம் முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட இருந்தால் எதை வேணாலும் பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு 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 இந்த கோவிட் காலத்தில் ஒருத்தனை சாவடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக நீங்கள் ரிஸ்க் எடுத்துருக்க வேண்டாம். எங்கேயாவது போய் எதையா தொட்டுட்டு அவனை தொட்டுட்டு நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்தா அவன் கிளம்பி போயிடுவாங்கிற மாதிரி வேலைகளை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் பல்லக்கு தூக்கிகள் உட்காந்துக்கிட்டு உங்களோடய உட்காந்துக்கிட்டு உங்களை அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர், ஏய் உனக்கு எழுபத்தாறு வயசு ஆயிடுச்சு, அதனால் உனக்கு இனி கட்சி பதவி கிடையாதுங்கிறாங்க. ஆமாங்க, இப்போ தான் எனக்கு தெரியும் எழுபத்தாறு வயசு ஆயிடுச்சு, நான் கிளம்புறேங்கன்ட்டு கிளம்புறாரு. இந்த மாதிரி கேவலமாக உங்களுடைய கூட்டணியை நடத்திட்டு இருக்கீங்க. அதை பற்றி பேசாமல் ஒரு வருடத்திற்கு முன்னாடி, ஒரு வருடம் என்னங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அப்படியே கண்டினியூ ஆகிருந்திருக்கணும். தேவையில்லாத ஒரு குழப்பம். அவர் செப்டம்பருக்கு பதிலாக டிசம்பரில் முடிவு எடுத்திருந்தாருன்னா டிசம்பரில் ஐந்து மாநில தே தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாலு மாநிலம் BJP ஜெயிச்சுதா கரெக்டான முடிவு எடுத்திருப்பார். டக்குன்னு அவசரப்பட்டுட்டார், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதுக்கு போய் ஏன் ஒரு வருஷம் முன்னாடி பண்ணாதானுங்க தொண்டருக்குள்ள இணக்கம் வரும், இல்லைன்னா எப்படிங்க தொண்டருக்குள்ள இணக்கம் வரும்? இன்னொன்று நீங்கள் யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு பூரா மொழி கதைகள் எல்லாம் சொல்லி பிரிவினைவாத கதைகள் எல்லாம் சொல்லி ஈவே ராமசாமி காலத்திலிருந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆருங்கிற ஒற்றை இதில் வந்து எம்ஜிஆர் மொரார்ஜி தேசாயை கை காட்டுனா ஓட்டு போடுற அளவுக்கு வந்தாங்க. ஜெயலலிதா அம்மா BJP யை தொண்ணூத்தெட்டில் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் ஜெயலலிதா அம்மா சொல்லிட்டாங்கன்னு ஓட்டு போட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் அதை இணக்கத்தை கொண்டு வரணும்னு சொன்னால் இவங்க பிரித்து வச்சிருக்காங்கல்ல, மோடி மோடின்னு கதை சொல்லி, இதை நார்மல் படுத்தாமல் எப்படி நீங்கள் பண்ண முடியும்? இப்போது ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சுங்க, பத்து நாள் கழித்து உங்களை நான் டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்னு ஒரு டாக்டர் சொல்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு உங்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி உங்களை படித்திருத்தம் செய்வதற்காக தானே. இதில் என்ன இருக்குது?
சரிங்க, அதிமுக பாஜக கூட்டணி உருவாக காரணமே பாஜக வந்துட்டு அதிமுக மிரட்டி தான் அடிப்பணி வச்சிருக்குன்னு சொல்லி திமுக கூட்டணி இருக்கிற அனைத்து தலைவர்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருத்தை முன்வைக்கிறாங்க இல்லையா? இதற்கு உங்க பதில் என்ன சார்?
இப்போது அதிமுகவை எப்படி சொல்லி மிரட்டி பண்ண முடியும்?
ரைடுன்றதான் முதல்வர் வந்துட்டு சொல்லியிருக்காரு.
ரைடு பண்ணால் எதை கண்டுபிடிப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள். ரைடுனா எதை கண்டுபிடிப்பாங்க? அதிமுகலேருந்து ஏதோ ஒரு ஊழலை தானே கண்டுபிடிப்பாங்க. உங்ககிட்ட தானே தமிழ்நாடு ஆட்சி இருக்குது, டிவிஎஸ்சி உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியதானே? நான் சொல்கிற புரியுதுங்களா? அதாவதுங்க, மத்திய அரசுலேருந்து வந்து நீ வந்து அவாலா பண்ணிட்ட அப்படின்னு சொன்னால் அவங்க மிரட்டலாம், நீங்கள் மிரட்ட முடியாது. ஏன்னா உங்களுக்கும் அவாலாக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா உங்களுக்கும் அவாலாக்கும் ஆல்ரெடி இணக்கம் தான் இருக்குது, விட்டுருங்க. அவங்க அங்கேருந்து இங்கே வந்து நீ அமெரிக்காவுக்கு எதிராக வேலை செஞ்சுட்ட அல்லது வேற ஒரு நாட்டுக்கு எதிராக வேலை செஞ்சுட்ட, இல்லை நித்யானந்தா மாதிரி எங்கேயோ உட்காந்து போய் உட்காந்துருக்கேன்னா மத்திய அரசு மட்டும் வரலாம், மாநில அரசு வர முடியாது. பேசுறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஊழலை தானே, ஊழலை வைத்து தானே மிரட்டியிருக்காங்க. அதிமுகவில் பிஎம்எல்ஏ மூலமாக தப்பு பண்ணவங்க இருக்கவே மாட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க. அவன் பண்ண அத்தனை ஊழல்லையும் நிலம் வாங்கியிருப்பான், இல்லை வேற ஏதாவது சொத்து வாங்கியிருப்பானே ஒழிய அயல் நாட்டில் போய் இந்த இந்த வேலையெல்லாம் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது பண்ணியிருக்க மாட்டாங்க. அது நடராஜன் ஐயா காலத்துலேயே முடிஞ்சு போச்சு. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது நடராஜன் ஐயா காலத்திலேயே அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் திமுகவில் இன்னைக்கு ரெண்டாவது ஜெனரேஷன், மூணாவது ஜெனரேஷன், அந்த பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் இருக்காங்க. இவர் ஒரு பேரரசர் இல்லையா? அந்த பன்னிரெண்டு குறுநில மன்னர்களுடைய செகண்ட் ஜெனரேஷன், தேர்ட் ஜெனரேஷன்லாம் ஆல்ரெடி பிஎம்எல்ஏல ஜாலியாக விளையாடிட்டு இருக்கு. ஏன்னா பெரிய சொத்து, மிகப்பெரிய சொத்து. அப்போ நீங்க வந்து BJP யால அதிமுகவை மிரட்ட முடியும்னா உங்களால சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண முடியுமா? நீங்க பண்ணிட்டு போங்க. நீங்க தானே சொன்னீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஆட்சிக்கு வந்த உடனே, அப்போ அவர் நினைச்சார் அண்ணா இவர் ஸ்டாலின் ஐயா என்ன நினைச்சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த ஒரு இருபத்தி ரெண்டு சீட்டு நடந்தது இல்லையா, அதில் எல்லாரோடையும் பேசி வச்சிருக்காரு, நிறைய பேர்கிட்ட காசு கொடுத்துருக்காரா, எப்படியும் ஆட்சி அமைக்கிற மாதிரி சீட்டு வந்துடும். அப்போ கலைஞர் ஐயா பர்த்டே வர்றதா இருந்தது இல்லையா, அந்த டைமில் ஆட்சி வந்துடும். வந்த உடனே வேலுமணி உங்களை நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு பேசினது ஸ்டாலின் ஐயா. இன்னைக்கு வேலுமணி அவர் என்ன பண்ணிட்டாரு?
அப்போது நீங்கள் ஒன்று செய்யாமல் ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னா நான் ஒன்று செய்வேன்னு சொல்லிட்டு அதே தப்பை பண்ணலாமா வேண்டாமா? என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவெல்லாம் அப்படிலாம் மிரட்டிட்டு போயிட முடியாது. காரணம், அறுபது ஆண்டு காலமாக ஊழலை எப்படியெல்லாம் செய்யலாம்னு நிறைய டெக்னிக் தெரிஞ்சவங்க தான். என்ன, திமுக ஒரு யூனிவர்சிட்டி, இவங்க பாவம் கொஞ்சம் அட்ராசிட்டி, இவ்வளோதான் டிஃப்ரென்ஸே ஒழிய வேற எதுவும் கிடையாது.
இல்ல சார், இப்போ அதிமுக வந்து ஊழல் செஞ்சிருக்கு, ஆனா திமுக நடவடிக்கை எடுக்கலன்ற போது பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்து நாற்பதாயிரம் கோடி கிட்ட வந்துட்டு திமுக வந்து ஊழல் செஞ்சிருக்கு அப்படின்றது வந்து ஸ்டேட்மெண்டா சொல்லியிருந்தாரு சார். ஆனா மத்திய அரசு என்ன திமுக மீது என்ன நடவடிக்கை எடுத்துச்சு சார் இங்க?
இல்லை இல்லை இப்போ டாஸ்மாக் ஊழல் உண்மையிலேயே நாற்பதாயிரம் கோடிங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நான் உங்களுக்கு பலமுறை அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். டாஸ்மாகில் வந்து இவங்க தயாரிக்கிறது ஒன்று, விற்கிறது ஒன்று, அனுப்புறது ஒன்று, விற்றுறதாக காட்டுவது ஒன்றுன்னு ஏகப்பட்ட ஊழல் இருக்குது. ஆனால் சட்டத்துக்கு முன்னாடி நீங்கள் கொண்டு போகணும்னா, நீதி நீதிமன்றத்துக்கு முன்னாடி கொண்டு போகணும்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்த சொன்னால் போகிறோம். ஐயா இவ்வளோ மூடி வாங்கினாங்க, இவ்வளோ பாட்டில் வாங்கினாங்க, இவ்வளோ ஸ்டிக்கர் வாங்கினாங்க, ஆனால் விற்றது இவ்வளோ தாங்க, அங்கே இவ்வளோ தயாராகிருக்குங்க. தயாராகிருக்குங்கிறது எனக்கு தெரியாதுங்க, ஆனால் மின் கட்டணம்ங்கிறது இவ்வளோ இருந்ததுங்க, இவ்வளோ உயர்ந்திருக்குங்க. தொழிலாளர் சம்பளம்ங்கிறது இவ்வளோ இருந்ததுங்க, இவ்வளோ உயர்ந்திருக்குங்க. இது அப்படி கொண்டு போய் நீதிமன்றத்தில் வச்சா நீதிபதி பார்த்துக்க போகிறார். ஸோ ஆயிரம் கோடிக்குள்ளே இதை சுருக்கி பேச வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் இடிக்கு வந்தது. நீதிமன்றத்தில் நிரூபிப்பதற்காகத்தானே ஒழிய இந்த நாற்பதாயிரம் கோடி. ஆனால் மோடி ஐயாவாகட்டும் அமித்ஷா ஐயாவாகட்டும் முக்கியமாக சொன்னது திமுகவுடைய பிரிவினை வாதம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு சட்டசபையில். பிரிவினைவாதம் தானே இவங்க பேசுகிறாங்க. இவங்களை நம்பி மக்கள் போயிடுவாங்களா? இவங்க சொன்னாங்கன்னு உடனே மக்கள் போயிடுவாங்களா? தமிழகத்தில் இது வரைக்கும் ஐந்து வருடம் ஒரு நாள் இவங்களை ஆட்சியில் வைத்ததே இல்லையே. அவ்வளோ புத்திசாலித்தனமான வாக்கு போடுகின்ற ஒரு மனிதர்கள் இல்லையா? ஆனால் இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடியை செலவழித்து என்னால் ஒரு தொகுதிக்கு நூறு கோடி செலவு பண்ணி வாக்க அப்படி வாங்கிடுவேங்கிற ஒரு கொழுப்பு எண்ணம் இருக்கு இல்லையா? அது தகர்த்தெறியப்படணும்.
சார், இங்க விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா அதிமுக வந்துட்டு விஜய் கூட தான் கூட்டணி அமைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில பாத்தீங்கன்னா எதிர்பாராதமாக மீண்டும் பாஜகவுடன் கை கோர்த்திருக்கு. ஆனா ம்
இல்லை, உங்கள் கேள்வி விஜய் என்ன பண்ண போறார்? ஆனால் நீங்கள் அதுக்கு அடுத்தது வர்றது வந்து அதிமுக கூட்டணி இவரோட பண்ணணும்னு எதிர்பார்த்ததுங்கிறது
இல்ல, முதல்ல அந்த மாதிரியான பேச்சுவார்த்தை தான் நடைபெற்றதான் தகவல் வெளியில வந்துச்சு சார்.
இல்லை. இல்லை, உண்மையை சொன்னால் அதிமுக விஜய் கூட்டணி தான் அற்புதமாக அமைந்திருக்கும். அதாவது நான்லாம் எதிர்பார்த்தது என்னென்னா BJP அதிமுக கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா BJP பெரிய திருடன் சின்ன திருடன் எல்லாம் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை பண்ணாது. ஆனால் ஒரு ஒரு பாம்பை அடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை குச்சி வச்சும் அடிக்கலாம், ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு அடிக்கலாம்ங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம். அப்படித்தான் அதிமுகவோட கூட்டணி வந்திருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கே நீங்கள் என்ன ஊழலை பற்றி நீங்கள் பேசினாலும் அந்த அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் அவன் திமுக செய்கிறதெல்லாம் தப்புன்னு நினைக்கக்கூடிய நியாயமான மனிதன், அவனைத்தான் இங்கே மதிக்கப்பட்டிருக்கான். அதோட வச்சுக்கோங்க. ஆனால் விஜய் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து ஒரு அரசியலுக்குள்ளே வராரு அப்படின்னும் போது கூட்டணி அமைக்காமல் டைரக்டாக நான் இரநூத்தி முப்பத்தி நாலுலேயே நிற்கிறேன்னா சீமான் ஐயா மாதிரி தான் அவர் நின்றாகணும். சீமான் ஐயாவுக்கு இன்றைக்கும் பதிமூணாயிரம் வாக்கு வருது. விஜய்ங்கிறதுனால இருபத்தஞ்சாயிரம் வாக்கு வரலாம், முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வரலாம், அறுபதாயிரம் வாக்கு கூட வரலாம், ஜெயிக்க முடியாது.
ஏன்னா ஒரு தொகுதியில் பெண்களுடைய வாக்கு விஜய் கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தைந்துக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அன்னைக்கு டாஸ்மாக் பக்கம் போகாமையோ அல்லது அப்பா காசில் வேற எங்கேயாவது இது பண்ணாமையோ அல்லது டூருக்கு போகலாம் மச்சி, சரக்கு இருக்கா மச்சின்லாம் போகாமல் ஓட்டு போடணுங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்து உட்கார்ந்தாங்கன்னா அந்த வாக்குகள் வரலாம். நான் வந்து இந்த இந்த உதாரணத்தை எங்கள் கொழுத்தாத்தாவும் சொல்லியிருப்பார். எங்கள் தா நான் ஏதோ நான் அறிஞன், இளைஞர்கள் எல்லாம் கேவலமானவர்கள் அப்படி சொல்லலை. யாராக இருந்தாலும் அந்த ஸ்டேஜில் அப்படி தான் இருப்பாங்க. வாக்கு வாங்கலாம், அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ சீட்டை ஜெயிக்க முடியாமல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சீட்டை ஜெயிக்கணும்னா உங்களுக்கு அலையன்ஸ் வேணுங்கிறது. ஏங்க, மூணு முறை இந்தியாவில் ஆளுகின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எதுக்குங்க வந்து கூட்டணி அமைக்கணும்? Annamalai சொன்ன மாதிரி இன்னொரு ஐந்து வருடம் வெயிட் பண்ணால் இவங்கெல்லாம் முடிஞ்சு போயிடுவாங்க, அடுத்தது பார்த்துக்கலான்ட்டு போயிருமே. ஆனால் இந்த ஐந்து வருடம் திமுக விட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அவங்க கிட்ட போகும், ரெண்டு பேர்கிட்ட போகும். மிகவும் ஆபத்தானது. அதனால தான் விஜய் வந்து யோசிச்சிருக்கணும், ரைட் நான் ஒரு கூட்டணிக்குள்ளே போகிறது தான் எனக்கு நல்லது. இப்போ ஒன்றும் கெட்டு போகலையே, இப்போ ஒன்றும் கெட்டு போகலையே. இரநூத்தி முப்பத்தி நாலு ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டாங்களான்னு கண்டிப்பாக கிடையாது. பாமக உள்ளே வரணும், இவங்க விஜயோடைய விஜய் உள்ளே வரலாம், நாத்தாக்கா கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், பாமக உட்கட்சி விவகாரம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெடிச்சிருக்கு சார். அதாவது வந்துட்டு திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்ற காரணத்துக்காக அந்த ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கா சார்? ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு தலைவர் பதவி நான் தான் நிறுவனர், என்னை தாண்டி யாரும் கிடையாது அப்படின்ட்டு.
என்டிஏ இன்னைக்கு அறிவிக்க போகுது. அமித்ஷா வந்துட்டார், நைட்டு வந்துட்டார், நேற்றுக்கு நைட்டு வந்துட்டார், இன்னைக்கு அறிவிக்க போகுது. பாமக பொதுக்குழுவும் அதே நாள் தான் வைத்திருந்தார். கரெக்டா? எதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே அவர் வந்து பேசினார்? யார் பேச விட்டாங்க? நாளைக்கு தாங்க அந்த வீட்டில் கல்யாணம், நாளைக்கு தாங்க எங்கள் வீட்டில் கல்யாணம், இன்னைக்கு நைட்டே எதுக்குங்க நான் பேசினேன், நான் தான் தலைவர்னு? நாளைக்கு இவன் போய் அங்கே சேர்ந்துடக்கூடாது. யார் போய் சேர்ந்துடக்கூடாது? அன்புமணி ஐயா போய் சேர்ந்துடக்கூடாது. அன்புமணி ஐயாவுக்கு BJP மேலே நாட்டம் இருக்கிறது இயல்பான ஒரு விஷயம். இதை யார் கெடுத்திருப்பா? எந்த கூனி வந்து இந்த வேலையை பண்ணியிருக்கோம்? எங்கிருந்து வந்திருக்கும் அந்த கூனி அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். பட் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை அப்படியெல்லாம் நீங்கள் கதை விட்டுற முடியாது. அவராக தப்பு பண்ணுவார் ஒழிய நீங்கள் அவரை தப்பு பண்ண வைக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ண முடியாது. நடந்திருக்கிறது கட்சி விவகாரமே கிடையாது. அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சொத்து விவகாரம்னு நான் நினைக்கிறேன். நான் நம்பலை, நான் நினைக்கிறேன். அதை அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க, தீர்த்துப்பாங்க. யாருக்காக இருந்தாலும் அது நல்லது தான் நடக்க போகுது.
ஸோ ஒரு பக்கம் அமைச்சர்கள் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேடையில் பேசும்பொழுது வார்த்தைகளை வந்துட்டு விட்டு சர்ச்சையாக மாறி வந்துட்டு இருக்கு சார். இப்போ ponmudi அவர்கள் வந்துட்டு அதாவது வைஷ்ணவம் சைவம் வைணவம் குறித்து பேசியிருந்தார்.
பேராசிரியர்னு சொல்லுங்க,
இப்போ உடனடியாக பார்த்தீங்கன்னா நேற்று சமத்துவ விழா கொண்டாடும் போது ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு பேசியிருக்காரு. இலவச பேருந்துகள்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்தியது ஆதி திராவிடர் தான், பெண்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டைரக்டா வந்துட்டு எஸ்சி அப்படின்றத பேசியிருந்தார் முன்னதாக வந்துட்டு பேராசிரியர் பொ ponmudi அவர்கள். இப்போ வந்துட்டு டைரக்டா உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்களும் இதுதான் வந்துட்டு குறிப்பிட்டு பேசியிருக்காரா சார்?
கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு. அதாவது எஸ்சி எஸ்டியை நான் உருப்பட வைக்கல, அவங்க பஸ்ஸு காசு மிச்சமானால் அவங்களுக்கு நல்லது, அதன் மூலமாக இன்னும் ஒரு வேளை அதிகமாக சாப்பிடலாங்கிற நிலையில தான் நான் வச்சுருக்கேன். அதனால் அவங்க பஸ்ஸுக்கு ஓடி வந்துட்டாங்க. எஸ்சி எஸ்டியை தவிர மற்றவர்களெல்லாம் நான் வளமாக வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டேன். குறிப்பாக சிறுபான்மையினர் நீங்கள் நினைக்கிற ரெண்டு மதத்துக்காரர்களும் நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். அவங்கெல்லாம் எதுவும் வரலைங்க, இவங்க தான் வந்திருக்காங்க. இது ஒப்புதல் வாக்கு மூலம். யோசிச்சு பாருங்க, பஸ்ஸில் எஸ்சி எஸ்டி தாங்க அதிகமாக போகிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க என்ன ஹெலிகாப்டர்ல போயிருந்தாங்க? இதே பஸ்ஸில் காசு கொடுத்து போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த காசு மிச்சமான உடனே அது அவர்களுக்கு ஒரு மிக மிகப்பெரிய பணமாக தெரிகிறது. நியாயம் தானே? நீ அந்த லெவலில் தானே அவங்கள வச்சிருக்க அப்படிங்கிற கேள்வியை யாராவது ஒருத்தர் ஸ்டாலின் ஐயாவை பார்த்து கேட்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பஸ் இலவசத்தை வச்சுட்டு நீங்கள் பெருசாக கதை விட முடியாது. அதற்கான தேர்தல் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு வாக்கு அளிச்சாச்சு. அதே மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் கதையை நீங்கள் பேசி முடிவு பண்ண முடியாது. ஏன்னா Annamalai ஐயா ஏற்கனவே ரெண்டாயிரத்து ஐநூறுன்னாரு, இவரும் ரெண்டாயிரத்து ஐநூறுன்னு போகிறாரு. இவர் தைரியமாக ரெண்டாயிரம்லாம் இவரால் சொல்லவே முடியாது. ஏன்னா ஆயிரத்துக்கே வேர்த்து கொட்டி அங்கே எங்கே கடன் வாங்கி இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அவரால் அதை பண்ண முடியாது. ஸோ அதுவும் நீர்த்து போகுது. ஸோ திமுக ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் செய்தது, அதனால் மக்கள் ஆரவாரித்து கொண்டு ஓட்டு போடுவாங்க அப்படின்னா தப்பு. ஒரு ரீசெண்டாக ஒரு நல்ல விஷயம் பண்ணிச்சு நான் பார்த்தேன். கீதா ஜீவன் வந்து அஜித்குமாரோடைய படத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டு போனாங்க பாருங்க. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அஜித்குமார் ப கூப்பிட்டு போனாங்க பாருங்க. அது ஒரு மிகப்பெரிய முட்டை. அஜித்குமார் ரசிகர்களுக்கு திமுக செய்த ஒரு நல்ல விஷயம் அந்த படத்தை பார்க்க வச்சது. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான்.
இல்ல, அமைச்சர் ponmudi அவர்கள் வந்துட்டு பேசியது சரியா சார்? ஆனா வந்து மன்னிப்பு கோரிட்டா அது வந்துட்டு சமாதானம் ஆயிட்டா அப்படின்னு நினைச்சுக்குவாங்களா சரிங்க மக்கள் எல்லாரும்?
வேற மதத்தை பற்றி அவர் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, என்ன படம் ஜெயிலர் படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி பீஸ் பீஸாக வெட்டியிருப்பாங்க, ஒன்றா சேர்க்கறதுக்கு பன்னெண்டு நாள் ஆயிருந்திருக்கும். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இந்துக்கள் நாய்கள், இந்துக்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, முட்டாள்கள், அவனுக்கு சொரணை கிடையாது, சூடு கிடையாதுங்கிற ஒரே தைரியத்தில் அவர் அப்படி பேசிட்டார். அதனால் அவரை விட்டுறது தான் நல்லது. ஏன் நம்ம ஆளுங்களை தான் போய் நாம் திருத்தணும். முப்பத்தைந்து சதவீத இந்துக்களை ஐயா தூங்காத, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் ஒன்று தான் நினைக்காத, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்களை நாம் திருத்தணும். அவரை திருத்தி நாம் என்ன பண்ண போகிறோம்?